சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது அடிமுடி சித்தர். திருவண்ணாமலையில் ஏறத்தாழ 150 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர் இந்த சித்தர். சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்பு சேலம் மாவட்டத்தில் கடும் வறட்சி ஏற்பட்டு அதனால் அவதிப்பட்ட அங்கிருந்த ஒரு கிராமத்தை சேர்ந்தவர்கள் பிழைப்பு தேடி பல வண்டிகளில் பொருள்களை ஏற்றிக்கொண்டு தங்கள் குலதெய்வமான அம்மனை வழிபட்டுவிட்டு அவ்வூரை விட்டு புறப்பட்டனர். அவர்களது குலதெய்வமான அம்மன் ஒரு குழந்தை வடிவில் முன்னே செல்ல வண்டிகள் அதனை பின்தொடர்ந்து சென்றன. இறுதியாக அக்குழந்தை திருக்கோயிலூருக்கு கிழக்கே தென்பெண்ணையாற்றங்கரையில் உள்ள சித்தலிங்க மடம் என்னும் ஊருக்கு அருகில் நின்றது. வண்டிகளில் வந்த குடும்பத்தினர் அப்படியே ஆங்காங்கே இருந்த பகுதிகளில் குடியேறினர். அப்படி குடியேறிய குடும்பங்களுள் ஒன்றில் தோன்றியவர் அண்ணாமலை சுவாமிகள். அக்காலத்தில் அங்கப்பிரதக்ஷணம் அண்ணாமலை சுவாமிகள் என்றால் அவரை தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. திருவண்ணாமலையில் 63 மடம் கட்டியவர் அவர். அவரது குருவே இந்த ஆறுமுக சுவாமி என்று அழைக்கப்படும் அடிமுடி சித்தர். அண்ணாமலை சுவாமிகளை நெறிப்படுத்தியவர். இவரும் அண்ணாமலை சுவாமிகளின் உறவினர்களைப் போல் அவர்களுடன் சேலம் பகுதியிலிருந்து வந்தவர். அக்காலத்தில் அண்ணாமலையின் மேற்கு பகுதி மிக பெரும் காடாக இருந்தபோது அதை அண்ணாமலையார் கிரிவலம் சுற்றும் பாதையாக சீரமைத்து தந்தவர் இந்த அடிமுடி சித்தர். தற்போது துர்வாசர் கோயில் உள்ள பகுதியில் இவர் திருத்தொண்டாற்றி வந்திருக்கிறார். அப்போது அண்ணாமலையாரை அம்மையப்பனாக நினைத்து வழிபட்டவர். அண்ணாமலை சுவாமிகள் 63 மடம் கட்டுவதற்கு ஆக்கமும் ஊக்கமும் வழங்கியவர். சித்த மருத்துவத்தில் சிறந்து விளங்கியவர். சுவாமிகள் தமது பூர்ண காலத்தை முன்னாலேயே தம் சீடர்களுக்கு அறிவித்து எந்தவித ஆடம்பரமும் இன்றி தமது திருமேனி அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று கூறினார்கள். சுவாமிகள் குறிப்பிட்ட நாளும் வந்தது. குறிப்பிட்ட நாழிகையில் சுவாமிகள் தம் ஸ்தூல சரீரத்தை விட்டு நீங்கினார்கள். சுவாமிகளின் சீடர்கள் இவரது அறிவுரையை அறவே மறந்து இவர் பால் கொண்ட அளப்பெரிய அன்பின் காரணமாக அவரது திருமேனியை சுமந்து செல்ல மிக ஆடம்பரமாக பல்லக்கு ஒன்றை அமைத்தனர். இந்த நிலையில் சுவாமிகளின் திருமேனி கண் விழித்து தம் சீடர்களை கண்டித்ததுடன் தனது இரு கால்களிலும் கயிற்றை கட்டி அப்படியே தம்மை தரையில் இழுத்து செல்ல வேண்டுமென்றும் எந்த இடத்தில் அந்த கயிறு அறுந்து போகிறதோ அந்த இடத்தில் தமக்கு சமாதி அமைக்க வேண்டும் என்று கூறி மீண்டும் பரிபூர்ணமானார்கள். சுவாமிகள் கூறியபடியே இம்முறை நடந்த சீடர்கள் கயிறு அறுந்த இடத்தில் அவருக்கு திருமேனி சமாதி அமைத்து சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வைத்தனர். திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லும்போது மேற்கு புற சாலையில் நேர் அண்ணாமலை கோயிலுக்கும் அடி அண்ணாமலைக்கும் நடுவே சீனிவாச மேல்நிலைப்பள்ளி உள்ளது. அப்பள்ளியை ஒட்டியிருக்கும் வடக்கு பகுதியில் துர்வாசர் திருக்கோயில் உள்ளது. துர்வாசர் கோயிலுக்கு நேர் எதிரில் மலை சுற்றும் பாதையை ஒட்டி பாதைக்கு கீழ்ப்புறம் அடிமுடி சித்தரின் ஜீவசமாதி கோயில் உள்ளது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.